ஐக்கிய தேசிய கட்சியை அழிக்க இடமளியோம் ரவி கருணாநாயக்க எம்பி திட்டவட்டம். தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், ஒருவர் கைது. தேர்தலில் பெற்ற பலத்த அடியின் எதிரொலி, பெண்கள் இளைஞர்களுக்கு அழைப்பு விடும் தமிழரசு தலைமை. முதலாம் தரத்திற்கு மாணவர்களை அனுமதி, கல்வி அமைச்சின் அறிவித்தல். கரைபடியாத கரங்களுடன் இருந்தால்தான் சிறப்பான சேவையை செய்ய முடியும், வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. புலிகளால் மஹிந்தவுக்கு உயிராபத்து இல்லை, அவர்களுடன் நெருங்கிய உறவையே பேணியிருந்தார் சரத் பொன்சேகா. இலங்கை இந்திய கப்பல் சேவை ஜனவரி முதல் மீண்டும் ஆரம்பம். கடமைகளை பொறுப்பேற்ற புதிய ராணுவ தளபதி. மீனவர் பிரச்சினைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கமே தீர்வை காண வேண்டும், அன்னராசா.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழரசு கட்சியுடன் இணைந்து உள்ளூராட்சி மன்ற நிர்வாகத்தில் பணியாற்றுவதற்கு பெண்கள் மற்றும் இளைஞர் யுவதிகளை முன்வருமாறு தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அடுத்த ஆண்டிலே இரண்டு தேர்தல்கள், குறிப்பாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல்கள் நிகழ இருப்பதால் இடைப்பட்ட காலம் கட்சியினுடைய தொய்வில்லாத செயற்பாடுகள் அமைய வேண்டும். அதற்கான அந்த வகையிலே அவற்றை செயற்படுத்தி தொடர்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் மேற்கொள்ள வேண்டிய கடப்பாடு எனக்கு இருக்கிறது. அந்த வகையில் முதலாவதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை பொறுத்தவரையிலே கடந்த இரண்டு வருடத்துக்கு முன்னதாக வேட்பு மனுக்கள் கோரப்பட்ட அந்த தேர்தல் நடைபெறவில்லை. அது ரத்தாகும் என்றால் புதிய வேட்பாளர்களை தெரிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. எங்களோட கட்சியை பொறுத்தவரை கட்சியை பொறுத்தவரையில் ஒரு கருத்து தவறாக சரியாகவோ இருக்கிறது. ஏற்கனவே இருப்ப இருப்பவர்களுக்கு மட்டும்தான் கட்சி வாய்ப்பளிக்கும் என்பதாலே புதியவர்கள் அல்லது இளையவர்கள் கட்சியோடு இணைந்து அங்கத்துவமாக சேர்ந்து உள்ளூர் உள்ளூராட்சி மன்றங்களிலே பணியாற்றுவதற்கு, அரசியல் ரீதியாக ப பணியாற்றுவதற்கு முன்வருவது பின்னிக்கிறார்கள் என்பது ஒரு தகவலாக எனக்கு இருக்கிறது. ஆகவே உண்மையாக சொன்னால் இந்த தேர்தல் முறையிலே இருக்கக்கூடிய இருபத்தைந்து வீத மகளிர் மற்றும் இருபத்தைந்து வீத இளையோருக்கான ஒதுக்கீடுகளுக்கான போதிய வேட்பாளர்கள் எங்களிடம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் எல்லா இடங்களிலும் பொருத்தமானவர்கள் நிச்சயமாக முன்வர வேண்டும். இந்த கட்சியோடு இணைந்து உள்ளூராட்சி மன்றங்களை அடிப்படை தேவைகளை, மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற உள்ளூராட்சி மன்றங்களிலே சேவையாற்றுவதற்கு, எங்கள் கட்சியூடாக சேவையாற்றுவதற்கு முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை முதலிலே நான் விரும்ப விரு விரும்புகிறேன். குறிப்பாக அவரவரே இருக்கக்கூடிய அவர்களுடைய பகுதிகளிலே இருக்கக்கூடிய மூலக்கிளைகள் மூலமாகவோ அல்லது தொகுதி கிளை மூலமாகவோ அவர்கள் விண்ணப்பித்து அங்கத்துவத்தை உடனடியாக இன்னும் இரண்டு வாரங்களுக்குள்ளே சேர்ந்து கொண்டால் கட்சி ஒரு தீர்க்கமான நல்ல முடிவு எடுக்கும், நல்லவர்களை தெரிவு செய்யும், ஆற்றல் உள்ளவர்களை, அறிவுள்ளவர்களை, கல்வி கற்றவர்களை, இளையோரை, மகளிரை தெரிவு செய்யக்கூடிய சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே மீண்டும் ஒரு முறை எங்களோடு இணைந்து நான் கட்சியை பற்றி இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையிலே ஒரு வடகிழக்கு இணைந்த வகையில் தமிழீழத்திலே க எல்லா மாவட்டங்களும் கட்டமை கட்டமைப்பு ரீதியாக இயங்குகின்றதும், எல்லா மாவட்டங்களிலும் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை கண்டு கொண்டுள்ள ஒரு கட்சியுமாக, ஒரே ஒரு கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி மேலிருக்கிறது. மற்றபடியும் உள்ளூராட்சி மன்ற நிர்வாகத்திலே அனுபவம் உள்ளவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள். முன்னர் உள்ளூராட்சி மன்றங்களிலே ப அங்கத்தவராக இருந்தவர், குறிப்பாக தலைமைத்துவம் வைத்த இளைய சந்ததியினர் இருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து ஒரு அணியாக நாங்கள் இந்த வடக்கு கிழக்கிலே குறிப்பாக கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே இடம்பெற்ற தொய்வு அல்லது நாங்கள் எதிர்பாராத விதமாக எந்த தமிழ் தேசியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று இதுவரையிலே தமிழ் கட்சிகளுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து அவர்கள் தமிழ் தேசிய இனத்தின் நிலைப்பாட்டிலிருந்து சிங்கள தேசியத்தோடு அரசோடு பேசுகின்ற பேரம் பேசுகின்ற நிலையில் ஒரு நிலையில் ஒரு மாற்றம் அல்லது தொய்வு ஏற்பட்டிருக்கிற நிலையிலே அந்த இடத்துல இருந்து மீளெழுந்து உள்ளூராட்சி மன்றத்தின் தேர்தல் தேர்வு மூலம் நாங்கள் மீளெழுந்து எங்களை நிலைநாட்டிக் கொள்வதற்கான சூழலை உருவாக்குவதற்கு எல்லாரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்பதுதான் என்னுடைய முதல் கடமையாக இருக்கிறது. ஆகவே மீண்டும் மகளிர், இளையோர் எல்லோரும் எங்களுடைய கட்சியிலே இணைந்து கொள்ள வேண்டும். கூடுமான வரையிலே அவர்களுக்கு பொருத்தமானவர்களை நாங்கள் வேட்பாளர்களாக வாய்ப்பளிப்போம் என்பதையும் முதலிலே கூறி வைக்க விரும்புகின்றேன்.
ஐக்கிய தேசிய கட்சியை ஒரு சிலர் பணைய கைதியாக பயன்படுத்த முற்படுகின்றனர். எனினும் கட்சியை அழிப்பதற்கு இடமளிக்க முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ரணில் விக்ரமசிங்கவுக்கு அடுத்தபடியாக ஐக்கிய தேசிய கட்சியில் உள்ள சிரேஷ்ட உறுப்பினர் நான் தான். எனவே ஒரு சிலரின் தனிப்பட்ட தேவைக்காக கட்சியை அழிக்க இடமளிக்க முடியாது. மக்களின் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியை பாதுகாக்க வேண்டும். கட்சியை விட்டு சென்றவர்களும் மீள வர வேண்டும். ஒரு சிலருக்காக எமது கட்சியை பணிய கைதியாக பயன்படுத்த இடமளிக்க முடியாது. இந்த நாட்டில் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்திய கட்சியே ஐக்கிய தேசிய கட்சியாகும். அக்கட்சியை பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
அரசாங்க ஊழியர்களில் குறைப்பை மேற்கொள்ள எதிர்பார்க்கவில்லை என அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சர், அரசு சேவையில் மக்களை திறம்பட மற்றும் வினைத்திறனுடன் ஈடுபடுத்துவதே அரசாங்கத்தின் எதிர்ப்பாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டவர்களை நாட்டு மக்களுக்கு சேவைகளை வழங்கும் வகையில் ஒழுங்குபடுத்த எதிர்பார்த்துள்ளதாக தெரிவித்த அமைச்சர், சுகாதார அமைச்சின் கீழ்நிலையில் உள்ள பெரும்பாலான ஆட்சேர்ப்புகள் சேவை தேவையை விட அரசியல் தேவைக்காக செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அரச பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் முதலாம் தரத்துக்கு மாணவர் சேர்க்கைக்கான திகதி குறித்த அறிவிப்பை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது.
அதன்படி சிங்கள, தமிழ் மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் முதலாம் தர மாணவர்களுக்கான சேர்க்கை ஜனவரி முப்பதாம் தேதியன்று ஆரம்பிக்கப்படும் என குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அரசு மற்றும் அரசு அனுமதி பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் ஜனவரி இரண்டாம் தேதி ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
அமைச்சர் வசந்த சமரசிங்க வாய்ச்சொல் வீரர் மட்டுமே என தேசிய விவசாய ஒன்றியத்தின் தலைவர் அனுராதா தென்னகோன் விமர்சித்துள்ளார்.
கொழும்பில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அனுராத தென்னகோன் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை கூட இறக்குமதி செய்ய முடியாத அரசாங்கம் அரிசி மாஃபியாக்களை எவ்வாறு இல்லாதொழிக்கும்? சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக இந்தியாவில் இருந்து எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதாக அரசாங்கம் குறிப்பிட்டது. ஆனால் இதுவரையில் பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசி கூட இறக்குமதி செய்யப்படவில்லை. தேசிய விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு நடைமுறைக்கு சாத்தியமான எந்த நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்கவில்லை. வாய்ச்சொல் வீரரான அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமறைவாகியுள்ளார் என்றும் அனுராத தென்னகோன் குற்றம் சாட்டியுள்ளார்.
கரைபடியாத கரங்களுடன் இருந்தால்தான் பொதுமக்களுக்கு சிறப்பான சேவையை செய்ய முடியும். ஜனாதிபதி அவர்களும் இதைத்தான் வலியுறுத்தி இருக்கிறார்கள். எங்கள் அரசாங்க பணியாளர்கள் மக்களுக்கு சேவை வழங்கும் வகையில் எதிர்காலத்தில் தங்களை மாற்றிக்கொள்வதற்கு தயாராக வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண விவசாய அமைச்சும் முல்லைத்தீவு மாவட்ட செயலகமும் இணைந்து நடத்திய உலக மண் தினம் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை கடைபிடிக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்ட செயலர் உமா மகேஸ்வரன் நிகழ்வின் தலைமை உரையில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் பல்வேறு தேவைப்பாடுகளை நிவர்த்தி செய்து தர வேண்டும் என ஆளுநரை கோரியதுடன் சுற்றுலாத்துறை ஊடாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் அபிவிருத்திகளை முன்னெடுக்க நிதி ஒதுக்கீடும் அதிகரித்து தருமாறும் கேட்டுக்கொண்டார். பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட ஆளுநர் தன்னுடைய உரையில், நாங்கள் கல்வி கற்கின்ற காலத்தில் இவ்வாறு பல தினங்கள் கடைபிடிக்கப்படவில்லை. இப்போது ஐநாவால் பல தினங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு ஒரு தினத்தை அறிமுகப்படுத்துவதென்றால் அதன் முக்கியத்துவம் அல்லது பயன்பாடு இப்போது தேவைப்படுகின்றது என்பது அர்த்தம். இந்த மண்ணை இயற்கை சீரழிக்கவில்லை, மனிதன் தான் சீரழித்துக் கொண்டிருக்கின்றான். சகல வளமும் கொண்டது எங்களது நாடு. அதை போல எமது மாகாணமும் சகல வளங்களையும் காலநிலையையும் கொண்டிருக்கின்றது. அப்படியான உங்களுடைய மாகாணத்தில் விவசாயிகள் தங்களை இன்னமும் ஏழை விவசாயிகள் என்று விழித்துக் கொண்டிருக்கின்றனர். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். அவர்களுக்கு நவீன முறைமையிலான விவசாயத்தை அறிமுகப்படுத்த வேண்டும். அபிவிருத்திகளை முன்னெடுக்கின்ற போது ஆக குறைந்த சூழல் பாதிப்பு இருக்கும். அதை எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவுக்கு குறைத்து நாம் செய்ய வேண்டும். அதை விடுத்து எல்லாவற்றையும் எதிர்க்கும் மனநிலையில் நோக்கிக் கொண்டிருந்தால் நாம் முன்னேற முடியாது. அதிகாரிகளுடன் போராட வேண்டியிருப்பதாக அமைச்சர்களே கூறியிருக்கின்றனர். அது உண்மைதான். பல அதிகாரிகள் பிழையானவற்றுக்கு பழகிவிட்டார்கள். அவர்களை அதிலிருந்து மாற்றுவதற்கு பாடுபட வேண்டியிருக்கின்றது. எங்களுடைய வடக்கு மாகாணமும் அதிலிருந்து விதிவிலக்கானது அல்ல. நேர்மையானவர்கள் பழிவாங்கப்படுகின்றார்கள் அல்லது பந்தாடப்படுகின்றார்கள். அதை போலத்தான் வசதி படைத்த செல்வாக்கானவர்கள் அரச திணைக்களங்களுக்கு வந்தால் அவர்களுக்கு மரியாதையுடன் விரைந்து சேவை வழங்கும் அதிகாரிகள் ஏழை எளிய மக்கள் வந்தால் அலைக்கழிக்கின்றனர். இந்த நிலைமை மாற வேண்டும். புதிய அரசாங்கம் மக்கள் நேய சேவையை கொண்டு செல்லவே விரும்புகின்றது. அரசு அதிகாரிகள் அதற்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் ஆளுநர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண பிரதம செயலர் இளங்கோவன், வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் செயலர் ஆஸ்ரீ இவர்கள் கலந்து கொண்டனர். உலக மண் தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றியீட்டிய மாணவர்களுக்கு பரிசில்களும் வழங்கப்பட்டன.
விடுதலை புலிகளால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எவ்வித உயிர் அச்சுறுத்தலும் இல்லை என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
மஹிந்த ராஜபக்ஷவின் மீது புலிகளுக்கு எந்த ஒரு வைராக்கியமும் இல்லை. போர் இடம்பெற்ற தருணத்திலும் அவருக்கு எவ்வித உயிரச்சுறுத்தலும் இருக்கவில்லை. மஹிந்த ராஜபக்ஷ மீது குண்டு தாக்குதலை நடத்தவோ அல்லது வேறு விதமான தாக்குதலை நடத்தவோ எந்த ஒரு தீவிரவாதியும் முற்பட்டிருக்கவில்லை. மஹிந்த ராஜபக்ஷ தனியாக யுத்தம் செய்தார், நாம் யுத்தம் செய்யவில்லையா? யுத்தத்துக்கு தலைமை தாங்கிய ராணுவ தளபதியான எனது முழுமையான பாதுகாப்பை இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பெறுபேறு வெளியாகுவதற்கு முன்னரே நீக்கினர். அப்போது எனக்கு தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கவில்லையா? வெலிக்கடை சிறையில் என்னை அடைத்த தருணத்தில் புலிகள் அமைப்பை சேர்ந்த தீவிரவாதி ஒருவர் சிறையில் இருந்தார். அத்தருணத்தில் எனக்கு எவ்வித விசேட பாதுகாப்பும் அளிக்கப்படவில்லை. பின்னர் நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்த தருணத்தில் ராணுவ தலைமையகத்தில் என் மீது தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்த வந்திருந்த மொரேஸ் என்ற தீவிரவாதியும் நானும் ஒரே இடத்தில் தான் அமர்ந்திருந்தோம். அப்போது எனக்கு தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கவில்லையா? அதனால் மஹிந்த ராஜபக்ஷவிற்கு எப்போதும் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்த மாட்டார்கள். மஹிந்த ராஜபக்ஷ பிரபாகரனுடன் சமாதான பேச்சுக்களை நடத்தி யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வருவதாகவே ஆட்சிக்கு வந்தார். போர் முடிவதற்கு மூன்று மாதங்கள் இருந்த தருணத்தில் போர் நிறுத்தத்தை அறிவித்தார். பிரபாகரன் உள்ளிட்ட தலைவர்கள் தப்பித்துச் செல்லவே அவரது நடவடிக்கையை எடுத்திருந்தார். போர் நிறுத்த அறிவிப்பு காரணமாக மூன்று மாதங்கள் போர் பின்னோக்கி சென்றதுடன் இராணுவத்தினரும் ஐந்து கிலோமீட்டர் நோக்கி செல்லும் நிலை ஏற்பட்டது. மஹிந்த ராஜபக்ஷ புலிகளுடன் நெருங்கிய உறவை பேணியிருந்தார். அதனால் புலிகளால் அவரது உயிருக்கு ஆபத்து இல்லை என்றும் அவர் இன்று செவ்வாய்க்கிழமை கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது கூறினார்.
காப்போத உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்துக்குள் வெளியாகும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு கூறினார். மதிப்பீட்டு செயல்முறை குறித்து கருத்து வெளியிட்ட அமித் ஜெயசுந்தரம், மாணவர்களின் தொடர்ச்சியான படிப்புகளுக்கு இடையூறு ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் மதிப்பீட்டு நடவடிக்கைகளை நடத்துவதற்கான ஒரு கட்ட அணுகுமுறையை செயல்படுத்தியுள்ளோம் என்றார். உயர்தர பரீட்சை முடிவுகளை இறுதி செய்வதற்கான நிலையான செயல்முறைக்கு பொதுவாக நான்கு மாதங்கள் எடுக்கும் என்று குறிப்பிட்ட அவர், அதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டினார். எங்கள் நோக்கம் ஏப்ரல் மாதத்திற்குள் முடிவுகளை வெளியிடுவதாகும். மேலும் மதிப்பீட்டிற்கு தேவையான நேரத்தை குறைக்க நாங்கள் முயற்சி செய்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்கப்படும் மகாபுல புலமை பரிசில் கொடுப்பனவை பத்தாயிரம் ரூபாவாக அதிகரிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கவனம் செலுத்தியுள்ளார்.
தற்போதைக்கு பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் மகாபொல புலமை பரிசில் கொடுப்பனவாக வழங்கப்படுகின்றது. முன்னைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட அமைச்சரவை தீர்மானத்தின் பிரகாரம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் தொடக்கம் குறித்த கொடுப்பனவு ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட உள்ளது. இந்நிலையில் மகாபொல புலமை பரிசில் கொடுப்பனவை பத்தாயிரம் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தேசித்துள்ளார். நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் அவர் இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இடைநிறுத்தப்பட்டுள்ள இலங்கை இந்திய கப்பல் சேவையானது ஜனவரி தொடக்கம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகம் மற்றும் இலங்கைக்கிடையே மிக நீண்ட காலமாக இடம்பெற்று வந்த கப்பல் சேவை கடந்த காலத்தில் நிலவிய யுத்தம் காரணமாக சுமார் நாற்பது வருடங்களுக்கு மேலாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பல்வேறு தரப்பினரின் பலத்த முயற்சி காரணமாக குறித்த கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பமானது. எனினும் வடகிழக்கு பருவமழை காரணமாக சமீப நாட்களாக குறித்த கப்பல் சேவை இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் எதிர்வரும் ஜனவரி இரண்டாம் தேதி தொடக்கம் இலங்கை இந்திய கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அதற்கான முன்பதிவுகள் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடக்கம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
திருகோணமலை கடற்பரப்பில் பௌத்த கொடிகளை தாங்கியவாறு வெறுமையான மிதவை படகு ஒன்று நேற்றிரவு கரை ஒதுங்கியுள்ளது. குறித்த மிதவை படகு காணப்பட்டுள்ள புத்தகம் மற்றும் எழுத்துக்களை வைத்து இது மியான்மரில் இருந்து வந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது.
இந்நிலையில் வாழைச்சேனை கடற்பரப்பிலும் இன்றைய தினம் இதைவிட நீளமான மிதவை படகு ஒன்றும் கரையொதுங்கியுள்ளது. இந்த படகில் சமைத்து சாப்பிட்டதற்கான அடுப்புகள் மற்றும் பாத்திரங்கள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மியன்மாரிலிருந்து நூற்று பதினைந்து பேருடன் வருகை தந்த படகு ஒன்று கடந்த பத்தொன்பதாம் திகதி முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் கரையொதுங்கியிருந்தது. இதில் வந்த அகதிகள் தாம் மூன்று படகில் வந்ததாகவும் இடைநடுவில் இரண்டு படகுகள் பழுதாகி இருந்ததாக குறிப்பிட்டிருந்தமையும் தெரிய வருகின்றது.
கடந்த அரசாங்கம் மீனவர்களின் நலன் கருதி கிடப்பில் போட்ட சட்டத்தை தற்போதைய அனுர தலைமையிலான அரசாங்கம் மீளவும் நடைமுறைப்படுத்த ரகசியமான முறையில் முயற்சிப்பதற்கு நாம் எதிர்ப்பு தெரிவிப்பதாக சுட்டிக்காட்டியுள்ள அகில இலங்கை மீனவர் மக்கள் தொழிற்சங்க வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா குறித்த சட்டத்தை இல்லாது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
அத்துடன் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் கடந்த கால ஜனாதிபதிகள் வெளிப்படையாக பேசாவிட்டாலும் பிரச்சினை உள்ளதை வலியுறுத்தியிருந்தனர். ஆனால் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அது தொடர்பில் வெளிப்படையாக பேசியுள்ளார் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளதுடன் அனுர தலைமையிலான அரசாங்கமாவது மீனவர் பிரச்சினைக்கு தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என தெரிவித்துள்ளார். குறித்த சங்கத்தின் வருடாந்த இறுதிக் கூட்டம் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்றது. அதன் பின்னர் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினைக்கு அரசாங்கம் புதிதாக பதவியேற்றிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் மீனவர்களுடைய உரிமையையும் மீனவர்களுடைய குரலுக்கும் செவிசாய்த்து நடக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைய கூட்டத்தின் பிரதான நோக்கமாக இலங்கை அரசாங்கத்தினால் ரெண்டாயிரத்தி இருபத் இருபத்தி நாலாம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி அமைச்சரவையிலே கொண்டு வரப்பட்ட புதிய கடற்றொழில் சட்டம் தொடர்பாக தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இரண்டாம் இலக்க சட்டத்தை இல்லாதொழித்து புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதற்கு அமைச்சரவையிலே சமர்ப்பிக்கப்பட்டு அதற்குரிய குழு ஒன்று அமைக்கப்பட்டதாக அமைச்சரவை தீர்மானத்திலே பத்தாவது விடயமாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே எங்களுக்கு தெளிவற்ற தன்மை அல்லது கவலை அளிக்கின்ற தன்மையாக இருக்கின்றது. கடந்த காலத்திலே இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரும்போது வடக்கு மாகாண மீனவர்கள் அல்ல, ஒட்டுமொத்த இலங்கை மீனவர்களும் இந்த சட்ட திருத்தத்தை முழுமையாக திருத்தத்தை மேற்கொண்டு மீனவர்களுடைய கருத்தை அறிந்து அந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று பல போராட்டங்களை கையெழுத்து வேட்டைகளை செய்து கொடுத்ததற்கு அமைவாக அந்த அரசாங்கம் அந்த மீனவருடைய கோரிக்கையை ஏற்று அந்த சட்டத்தை கிடப்பிலே போட்டிருந்தது. ஆனால் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி நடந்த அமைச்சரவையிலே பத்தாவது விடயமாக அதற்கு குழு ஒன்று அமைத்து செயல்பட போவதாக அந்த தீர்மானத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தளவிலே மீனவர்களுடைய பிரச்சினையை மீனவ அமைச்சர் குழு அமைத்து எங்களுக்கு அந்த சட்டத்தை தெளிவுபடுத்தி மீனவருடைய விருப்பத்தை அறிந்து செயல்படுத்த இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதிலே எங்களுக்கு இந்த அரசாங்கத்தை நாங்கள் வேண்டிக் கொள்வது, எந்த சட்ட திருத்தமாக இருந்தாலும் மீனவ மக்களுடைய கருத்தையும் விருப்பத்தையும் அறிந்து செயல்படுத்த வேண்டும். வெறுமனவே அமைச்சரவையிலே அமைச்சரவையிலே தீர்மானிக்கப்பட்டு குழு ஒன்று அமைக்கப்படுமாக கருத்துக்கள் வருகின்றன. அந்த குழு அந்த சட்டம் தொடர்பாகவா அல்லது இலங்கையினுடைய அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பாகவா அந்த குழு ஆராயப் போகின்றது? எங்களை பொறுத்தளவிலே மீனவர்களுடைய பிரச்சினையை மீனவ அமைச்சரின் கீழ் குழு அமைத்து அதனை மீண்டும் ஒரு முறை மீனவ மக்களுக்கு அல்லது மாவட்ட உதவி பணிப்பாளர்களுக்கு தெளிவுபடுத்தி அந்த சட்டத்தின் மீள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புதிதாக பதவியேற்றிருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களையும், அதே போன்று புதிதாக பதவியேற்றிருக்கின்ற கடற்றொழில் அமைச்சர் மரியாதைக்குரிய சந்திரசேகரம் ஐயா அவர்களோடு அவர்களையும் வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் சார்பாக நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அந்த திட்டத்தை அமைச்சரவை தீர்மானத்தை இடைநிறுத்தி மீனவர்களோடு கலந்துரையாடி மீனவர்களுக்கு தெளிவுபடுத்தி அந்த சட்டத்தை அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் நாங்கள் மாண்புமிகு கடற்றொழில் அமைச்சரோடு தொடர்பு கொண்ட போது அவர் எதிர்வரும் நாலாம் தேதி அந்த சந்திப்புக்குரிய நேரத்தை தந்திருக்கின்றார். அந்த சந்திப்பிலே மாண்புமிகு கடற்றொழில் அமைச்சர் இந்த சட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்குரிய வாக்குறுதியை வழங்குவார் என்ற எதிர்பார்ப்பு வடமாகாண கடற்றொழிலாளர்களுக்கு இருக்கின்றது. அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற செய்தியையும், இல்லையேல் வடக்கு மீனவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் போராட்ட போராட்ட ஆண்டாக மாறாமல் எங்களுடைய குரலை எங்களுடைய உரிமையை செவிசாய்த்து நடக்க வேண்டும் என்று வடமாகாணத்திலே கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி ஐம்பதனாயிரம் குடும்பங்களில் ரெண்டு லட்சம் மக்கள் சார்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு தயவாகவும் பணிவாகவும் ஆண்டு இறுதியான கோரிக்கை, ஆண்டு தொடங்கும் போது மீனவர்களுக்கு சுபீட்சமான எதிர்காலம் அமைய அரசாங்கம் வழிவகுக்க வேண்டும் என்ற செய்தியை வலியுறுத்தி வலியுறுத்துகின்றோம்.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.